இந்தியாவில் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற பழனி பிரதர்ஸ், பழனி சகோதரர்கள், கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் சம்பந்தமாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற அந்த நபர்களுக்கும் பழனி சகோதரர்களுக்கும் ஆவா குழுவுக்கும் ஆவா குழு உறுப்பினர்களுக்கும் இடையில ஒரு நெருக்கமான தொடர்பு இருக்கு என்ற மாதிரியான தகவல் வெளிவந்திருந்தது. அப்படியான ஒரு பின்புலத்தில் கொழும்புல சில நாட்களுக்கு முதல்ல கைது செய்யப்பட்ட இதே கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் சம்பந்தம் ஒரு சந்தேக நபராக அரெஸ்ட் பண்ணப்பட்ட நபரும் ஆவா குழுவினுடைய உறுப்பினர் என்ற தகவல் இன்றைக்கு போலீசால உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்தியாவில் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற நபர்கள் இந்தியாவில் இருந்து கொண்டே இந்த மாதிரியான குற்றங்களை வழி நடத்துறாங்க. அவங்களுக்கும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு தமிழ் குழுவுக்கும் ஆவா குழுவுக்கும் இடையில நெருக்கமான சம்பந்தம் இருக்காம். அதே இந்தியாவில் சிறையில் இருந்து கொண்டிருக்கிற பழனி சகோதரர்களுக்கும் விடுதலை புலிகள் அமைப்புக்கும் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய உறுப்பினர்களுக்கு இடையிலேயும் நெருக்கமான ஒரு தொடர்பு இருக்காம் என்ற செய்தியும் பேசப்பட்டது. அப்படியான ஒரு பின்புலத்தில் வெளிவந்த பரபரப்பா பேசப்பட்ட இன்னும் ஒரு தகவல் தான் டி கேங் தாவூத் இப்ராஹிம் என்று சொல்லப்படுற மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தல் மன்னன் தென்னிந்தியா மூலமா இலங்கைக்கு போதைப்பொருள் கடத்துறதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருது. இதனாலேயும் விடுதலை புலிகள் அமைப்பு மீளுருவாக்கம் செய்யறதுக்கான முயற்சி நடக்குது என்ற மாதிரியான ஒரு தகவலும் பரபரப்பா இதுக்கு பின்னால பேசப்பட்டிருந்தது. இந்த செய்திகள் எல்லாம் சொல்ல வர்ற தகவல் என்னன்றதை பற்றி இந்த வீடியோல இன்னும் கொஞ்சம் விளக்கமா ஆழமா பார்த்துடலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். 7ஆம் திகதி அசேல என்று சொல்லப்படுற ஒரு நபர் கொட்டாஞ்சேன பிரதேசத்துல வச்சு சுட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். குடு கண்ணா குழுவோட நெருக்கமா செயற்பட்டவர், அதுக்கு பிறகு திருந்தி வாழ்றதுக்கு ஆசைப்பட்டவர் என்ற மாதிரியான ஒரு தகவல் வெளிவந்திருந்தது. 7ஆம் திகதி இந்த சம்பவம் நடக்குது. 8ஆம் திகதி கொழும்பு வத்தல ஹெந்தல பிரதேசத்துல ஒரு நபர் அரெஸ்ட் பண்ணப்படுறாரு. கடமையில் ஈடுபட்டு கொண்டிருந்த ஒரு டிராபிக் போலீஸ் ஆபீசர் வந்து பார்க்கிறார், ஒரு கார் இன்னும் ஒரு வாகனத்தை மோதி அங்கிருந்து தப்பி ஓடுறதுக்கு முயற்சி எடுக்குது. அந்த காரை பின்தொடர்ந்து போன சந்தர்ப்பத்தில் அந்த டிராபிக் போலீஸ் ஆபீசரோட பைக்கையும் அந்த கார் மோதி அங்கிருந்து தப்பி ஓடுறதுக்கு முயற்சி எடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த காரை அந்த போலீஸ் ஆபீசர் வந்து நிப்பாட்டி சோதனை செய்கிறார். அந்த நபரை வந்து விசாரணைக்கு உட்படுத்துறாரு. அந்த காருக்குள்ள இருந்து ஒரு சில தோட்டாக்களும் 9mm பிஸ்டலும் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அவர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு நபர் என்ற தகவல் தெரிய வந்திருந்தது. 33 வயதான ஒரு நபர். அவர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு பிறகு வத்தல பிரதேசத்தில் வச்சு இன்னும் ஒரு நபரும் கைது செய்யப்படுறார். அவரும் 33 வயதான நபர். ரெண்டு பேரும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நபர்கள் என்றது உறுதி செய்யப்பட்டிருந்தது. இன்னைக்கு இவங்க சம்பந்தமா வெளிவந்திருக்கிற இன்னும் ஒரு தகவல் தான், ஆவா குழுவினுடைய உறுப்பினர்கள் தான் இவங்கன்னு சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. தங்களுடைய சாட்சியத்திலேயே இவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க என்றது. கொட்டாஞ்சேன துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த பிஸ்டல் தான் இவருடைய காருக்குள்ள இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட பிஸ்டல் என்ற மாதிரியான ஒரு தகவலையும் இன்றைக்கு போலீஸ் தரப்பு வெளியிட்டிருக்கு. இந்தியாவில் தலைமறைவாகி இருக்கிற இல்லாட்டி சிறையில் இருந்து கொண்டு இந்த குற்றங்களை எல்லாம் வழிநடத்துறதா சொல்லப்படுற பழனி பிரதர்ஸுக்கும் இவங்களுக்கும் இடையில நெருக்கமான ஒரு தொடர்பு இருந்தது. ஆவா குழுவினுடைய உறுப்பினர்கள் சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருந்தது. கொட்டாஞ்சேன துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் சம்பந்தமா இன்னும் 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஒரு பெண் உட்பட 3 பேர் வெல்லம்பிட்டிய பிரதேசத்துல கைது செய்யப்பட்டிருக்கிற செய்தியும் இன்றைக்கு வெளிவந்திருக்கு. ஏற்கனவே 7 பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்கன்ற மாதிரியான தகவல் வெளிவந்திருந்தது.
இந்த 3 பேரோட சேர்த்து மொத்தம் 10 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதுல ஒரு கார் இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துக்கு பயன்படுத்தப்பட்டிருந்தது. அந்த காரை வாடகைக்கு பெறதுக்காக பணம் கொடுத்து உதவி செய்தார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில தான் ஒரு 62 வயதான கருப்பையா அந்தோனின்னு சொல்லப்படுற ஒரு நபரும் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறார். தடுப்பு காவல வச்சு விசாரணை செய்யறதுக்கான அனுமதியும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கிற அந்த 33 வயதான சந்தேக நபர்களையும் PTA பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே தடுத்து வச்சு விசாரணை செய்யறதுக்கும் அனுமதி கிடைச்சிருக்கு. இந்த மாதிரியான நபர்கள் எல்லாம் கைது செய்யப்படுற சந்தர்ப்பங்கள்ல, இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் எதிர்நோக்கி அரெஸ்ட் பண்ணப்படுற சந்தர்ப்பங்கள்ல 90 நாள் தடுப்பு காவல் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே தடுத்து வைக்கப்படுற நேரத்துல வந்து பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக எப்படி நாங்கெல்லாம் கதைக்கிறது? பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படணும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இந்த மாதிரியான குற்றங்களோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் அந்த சட்டத்தின் கீழே தடுத்து வைக்கப்படுற சந்தர்ப்பத்துல அதை விமர்சிக்கவும் முடியாது, கேள்வி கேட்கவும் முடியாது. அப்படியா இருந்தாலும் கொட்டாஞ்சேனை சம்பவம் சம்பந்தமா 3 பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. மொத்தம் 10 பேர். அதை பற்றின விசாரணைகளும் நடந்து வருது. இதுக்கு பின்னால் இருக்கிறது ஆவா குழு, இல்லாட்டி யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தமிழ் இளைஞர்கள், வடபகுதியை சேர்ந்த தமிழ் இளைஞர்கள் தான் பாதாள நடவடிக்கைகளுக்காக இந்த நாட்கள்ல பயன்படுத்தப்படுறாங்கன்ற மாதிரியான தகவல் தான் செய்திகள் மூலமா உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. ஆவா குழு என்று சொல்லப்படுற அடையாளப்படுத்தப்பட்டிருந்த ஒரு குரூப் வந்து போருக்கு பிறகு ஒரு காலகட்டத்தில் உருவான ஒரு சின்ன குழுன்னு சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருந்தது. ஒரு மிகப்பெரிய போரை வெற்றி கொண்ட தரப்புன்னு சொல்லி மார்தட்டி கொள்ற அரசாங்கங்கள் இருந்த ஆட்சி காலகட்டத்தில் இந்த ஒரு சின்ன குழுவை ஏன் கட்டுப்படுத்த முடியாம போயிருந்ததுன்ற ஒரு கேள்வியும் இருக்கு. அன்றைக்கு அந்த குழுவினுடைய செயற்பாடுகள் கட்டுப்படுத்தப்பட்டிருக்குமா இருந்தா இன்றைக்கு வந்து பாதாள நடவடிக்கைகள் அண்டர்வேர்ல்டோட சம்பந்தப்பட்டு இந்த மாதிரியான கொலைகள் செய்யறது வரைக்கும் அது வந்திருக்காது. இதுக்கு பின்னால இருந்து பாதுகாத்த நபர்கள் யார், அனுசரணை கொடுத்த நபர்கள் யார்ன்ற ஒரு கேள்வியும் இருக்கு. இந்த ஆவா குழு சம்பந்தமா பேசப்படுற சந்தர்ப்பங்கள் எல்லாம் வெளிநாட்டு பணமும் இதுக்காக அதிக அளவுல பயன்படுத்தப்பட்டிருக்கு. தங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையை பகையை தீர்த்து கொள்றதுக்காக வெளிநாட்டில இருந்து பணம் அனுப்பி இளைஞர்கள் பயன்படுத்தப்பட்டாங்கன்ற மாதிரியான தகவல்கள் கடந்த காலங்களில் பேசப்பட்டிருந்தது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த குழு ஒரு இடத்துல செயற்படுதுன்னு சொன்னா அதுக்கான உதவி அனுசரணைன்றதும் முக்கியமானது. அண்டர்வேர்ல்டோட சம்பந்தப்பட்டிருக்கிற ராணுவ உறுப்பினர்கள் சம்பந்தமான ஒரு தகவலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூட வெளிப்படுத்தி இருந்தார். ராணுவத்தோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் அண்டர்வேர்ல்டுல இருக்கிறாங்கன்றதும், ஓய்வு பெற்ற நபர்கள் இல்லாட்டி தப்பியோடி இருக்கிற நபர்கள் அதோட சம்பந்தப்பட்டிருக்கிறாங்கன்றதும், ராணுவத்தினுடைய ஆயுதங்கள், ராணுவ முகாம்கள்ல இருந்த ஆயுதங்கள் எதுக்காக பயன்படுத்தப்பட்டது என்ற மாதிரியான தகவலை ஜனாதிபதியே கூட உறுதி செய்திருந்தார். ஒரு இராணுவத்தோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்களினுடைய தொடர்பு சம்பந்தமா பேசப்படுற பின்புலத்துல தான் இந்த ஆவா குழு யாரால பாதுகாக்கப்பட்டது, கடந்த காலங்கள்ல ஒட்டுக்குழுக்கள் சொல்லி அடையாளப்படுத்தப்பட்ட நபர்கள் யாரால பாதுகாக்கப்பட்டாங்களோ அதே மாதிரியான ஒரு தரப்பால பாதுகாக்கப்பட்டார்களா, இன்றைக்கு அவங்க வந்து பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறாங்களான்ற ஒரு கேள்வியையும் இதுல வந்து முன்வைக்க வேண்டியிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் பார்க்கிற நேரத்துல புலிகள் அமைப்பு LTT விடுதலை புலிகள் என்ற பெயர் வந்து இந்த நாட்கள்ல தொடர்ச்சியா பேசப்பட்டு வருது. இந்திய புலனாய்வு துறையினுடைய தகவலை மேற்கோள் காட்டி ஒரு கிழமைக்கு முதல்ல, ஒரு சில நாட்களுக்கு முதல்ல இந்திய ஊடகங்கள்ல ஒரு தகவல் வெளிவருது. டி கேங் தாவூத் இப்ராஹிம் சொல்லப்படுற மிகப்பெரிய ஒரு போதைப் பொருள் கடத்தல் மன்னன் இலங்கைக்கு போதைப் பொருள் கடத்த இருக்கிறார். இதன் மூலமா விடுதலை புலிகள் அமைப்பை மீளுருவாக்கம் செய்யறதுக்கான முயற்சியும் நடந்து கொண்டிருக்கு என்ற மாதிரியான செய்தி இந்தியாவில் பேசப்பட்டு இலங்கையில் இருக்கிற எல்லா ஊடகங்கள்லையும் அதிகம் பரபரப்பா பேசப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான ஒரு தகவலை கண்டுபிடிச்சிருக்கிறது உண்மையிலே வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். அது உண்மையா இருக்குமா இருந்தா அது இந்திய புலனாய்வு துறையினுடைய வெற்றி. இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கிற இந்திய புலனாய்வு துறையால ஒரு சில விஷயங்களை கண்டுபிடிக்க முடியாம இருக்கிறதுக்கான காரணம் என்னன்ற கேள்வியையும் நாங்க வந்து முன்வைக்க வேண்டியிருக்கு. பஹல்காம்ல ஒரு தாக்குதல் நடத்தப்படுது, சுற்றுலா பயணிகள் கொலை செய்யப்படுறாங்க. அந்த மாதிரியான ஒரு சம்பவம் எப்படி திட்டமிடப்பட்டது என்றதை பற்றின எந்த விதமான தகவலும் இந்திய புலனாய்வு துறைக்கு தெரியாது. இலங்கையில ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட இருக்கு என்ற தகவல் ஏற்கனவே ஒரு சில மாதங்களுக்கு முதல்லயே தெரிஞ்சிருந்தது. இப்ப இந்தியாவில் டெல்லியில நடந்திருக்கிற ஒரு சம்பவம் அது இதுவரைக்கும் என்ன சம்பவம்ன்றது உறுதி செய்யப்படலை. ஆனா பிரதமர் மோடியினுடைய கருத்துக்கு அமைய இது ஒரு சதி முயற்சி. இந்த சதிக்கு பின்னால் இருக்கிற யாரையுமே நாங்க சும்மா விட மாட்டோம்னு சொல்லி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்றைக்கு சூளுரைச்சிருக்கிறாரு. அப்படியா இருந்தா இந்த சதி முயற்சி சம்பந்தமான தகவல் இந்திய புலனாய்வு பிரிவுக்கு தெரியாம இருந்தது எப்படி? டெல்லியில வந்து எப்படி அதிகமான வெடிபொருட்களோட ஒரு வாகனம் பயணம் செய்திருக்க முடியும்னு சொல்லி அங்க இருக்கிற அரசியல்வாதிகளே கேள்வி எழுப்புறாங்க. மற்ற நாடுகள், பக்கத்தில் இருக்கிற நாடுகள் சம்பந்தமா தேடி இந்த மாதிரியான புலனாய்வு தகவல்களை வெளியிட்டு கொண்டிருக்கிற இந்திய உளவு பிரிவு தங்களோட நாட்டுக்குள்ள இருக்கிற பிரச்சனை சம்பந்தமா ஏன் தேடாம இருந்தது, இல்லாட்டி தேடாம விட்டதா என்ற இன்னும் ஒரு கேள்வியும் இருக்கு. விடுதலை புலிகள் அமைப்பு சம்பந்தமா பேசப்படுற சந்தர்ப்பத்தில் இப்ப இந்தியாவுல சிறையில தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற பழனி சகோதரர்கள், பழனி ரிமோசன், பழனி பிரதர்ஸ்ன்னு சொல்லி அடையாளப்படுத்தப்படுற நபர்கள், குடு செல்விட மகன்கள் சொல்லப்படுற நபர்களுக்கும் ஏற்கனவே குடு கண்ணா தரப்புக்கும் இடையில தான் ஒரு மோதல் இருக்கு. ரெண்டு பேருக்கும் ரெண்டு தரப்புக்கும் இடையில இருக்கிற மோதலுக்கு பழிதிருக்கிற மாதிரி இந்திய சிறையில தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற பழனி சகோதரர்கள் இந்த கொலையை வழி நடத்தி இருக்கிறாங்கன்ற தகவல் வெளிவருது. யாழ்ப்பாணத்துல மானிப்பாயில அரெஸ்ட் பண்ணப்பட்ட அந்த 3 பேரும் இப்ப கொழும்புக்கு கூட்டி வரப்பட்டிருக்கிறாங்க. இவங்கள்ட்ட நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு பிறகு அவங்களுடைய சாட்சியம் வாக்குமூலம் என்னன்னு சொன்னா, இப்ப இந்தியாவுல சிறையில் இருக்கிறார் இல்லாட்டி தலைமறைவாகி இருக்கிறார்னு சொல்லி அடையாளப்படுத்தப்படுற பழனி ரிமோசனுடைய வேண்டுகோளுக்கு அமைய அவருடைய வேலையை தான் நாங்கள் செய்திருக்கிறோம் என்றது இவர்களுடைய சாட்சியம், இவர்களுடைய வாக்குமூலம். இந்திய சிறையிலிருந்து கொண்டு இந்த மாதிரியான ஒரு கொலை சம்பவம் திட்டமிடப்படுது, பாதாள நடவடிக்கைகள் திட்டமிடப்படுது, போதைப் பொருள் கடத்தல் திட்டமிடப்படுதுன்னு சொன்னா அதுக்கு பின்னால் இருக்கிற சக்தி என்னன்ற கேள்வியை தான் நாங்கள் இதுல திரும்ப திரும்ப முன்வைக்க வேண்டியிருக்கு. இல்லாத ஒரு அமைப்பால ஒரு நபரை வந்து எப்படி பாதுகாக்க முடியும், எப்படி வழி நடத்த முடியும் என்ற ஒரு கேள்வி இருக்கு. அப்படியா இருந்தா ஒரு பெரிய அண்ணன்ட உதவி வந்து தேவை. ஒரு தம்பி வந்து ஒரு விஷயத்தை வெற்றிகரமா செய்து கொண்டிருக்கிறார், அதுவும் சிறையிலிருந்து கொண்டு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம இந்த மாதிரியான செயற்பாடுகள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாருன்னு சொன்னா ஒரு பெரிய அண்ணன்ட உதவி இல்லாம ஒரு சின்ன தம்பியால இதெல்லாத்தையுமே செய்ய முடியாது. பண வசூல் வேட்டைக்காக சில நபர்கள் சில தரப்புகளோட பேர்களை பயன்படுத்தலாம். அரசியலுக்காக சில சந்தர்ப்பங்கள்ல அது பயன்படுத்தப்பட்டிருக்கு. இன்றைக்கு போதைப்பொருள் கடத்தலுக்காகவும் ஒரு தரப்பினுடைய பேர் பயன்படுத்தப்படுதுன்னு சொன்னா அதுக்கு பின்னால வந்து பேசப்படாத நிறைய விஷயங்கள் இருக்க முடியும். இப்பதான் ஒவ்வொரு தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கு. இதுக்கு பின்னால நிறைய கேள்விகளும் நிறைய சந்தேகங்களும் இருக்கு. ஒரு இந்திய சிறையில் இருக்கிற தரப்பு இலங்கையில ஒரு கொலை குற்றத்தை செய்திருக்கு என்றது விசாரிக்கப்படாம இருக்கு என்ற ஒரு கேள்வி, கண்டுபிடிக்கப்படாம இருக்கின்ற சில மர்மங்கள், இலங்கையில கொலைகளை செய்திருக்கிற நபர்கள் இந்தியாவுக்கு படகு மூலமா தப்பி போறது, ஆனா கைது செய்யப்படாம இருக்கிறாங்க என்ற மாதிரியான ஒரு சந்தேகம், அகதியா போற நபர்கள் படகுல பயணம் செய்யற சந்தர்ப்பத்துல கரையில வச்சு அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. கொலையை செய்து தப்பி போன நபர்கள், உதவி செய்திருக்கிற நபர்கள் கைது செய்யப்பட்டாங்க, கரையில வச்சு கைது செய்யப்பட்டாங்கன்ற செய்தியை நாங்க கேள்விப்பட்டதே கிடையாது. இதுக்கு பின்னால் இருக்கிற மர்மம் என்ன என்ற ஒரு கேள்விக்கான பதில் கிடைக்குமா இல்லையான்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.